ஒரு ஊர்ல ஒரு மன்னர் இருந்தாராம். அவர் நாட்டை நல்லாட்சி செய்து வந்தாராம். அவர் நாட்டில் மாதம் மும்மாரி பொழிந்து நாடு செழிப்பாக இருந்ததாம். நாட்டு மக்களும் செல்வச் செழிப்பில் வாழ்ந்து வந்தார்களாம். இப்படி இருக்கும்போது ஒரு திருடன் மாறு வேடத்தில் அவ்வூருக்கு வந்தானாம். அவ்வூரின் செழுமை அவனை வியப்பில் ஆழ்த்தியதாம். நாம் இவ்வூரிலேயே தங்கி நம் கைவரிசையை இவ்வூரில் காட்ட வேண்டியதுதான் என எண்ணினானாம் திருடன். பின் அவ்வூரிலேயே வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து நல்லவன் போல தங்கினானாம் திருடன். பின் அவ்வூரின் மக்களின் நடவடிக்கைகளை நோட்டமிட ஆரம்பித்தானாம். அப்படியே தனக்கென ஒரு கூட்டத்தையும் சேர்த்து கொண்டானாம். இப்போது ஒரு பெரிய ஜமீன்தார் வீட்டில் தன் கைவரிசையை காட்டி பொன் பொருள் அனைத்தையும் திருடிவிட்டானாம் திருடன். மறுநாள் ஜமீன்தார் திருட்டு பற்றி மன்னரிடம் முறையிட மன்னர் காவலர்களை அழைத்து அந்த திருட்டு பற்றி ஆராயச் சொன்னாராம். காவலர்களும் ஜமீன்தார் வீட்டிற்கு சென்று ஆராய்ந்து பார்த்தார்களாம். ஒரு தடயமும் சிக்கவில்லையாம். இப்போது காவலர்கள் மன்னரிடம் சென்று, மன்னா, ஜமீன்தார் வீட்டில் திருடிய திருடன் ஒரு தடயம் கூட விட்டு செல்லவில்லை என கூறினார்களாம். மன்னர் அவ்வூருக்கு காவலை அதிகப்படுத்தினாராம். அன்றிலிருந்து இரவு முழுவதும் காவலர்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டார்களாம். இப்படி இருக்க சில நாள் கழித்து ஒரு மளிகை கடைக்காரர் வீட்டில் திருடன் பொன் பொருள் அனைத்தையும் திருடிச் சென்று விட்டானாம். அடுத்த நாள் மளிகை கடைக்காரர் மன்னரிடம் முறையிட இந்த முறையும் திருடன் தடயங்களை விட்டு செல்லவில்லையாம். இப்போது மன்னர் காவலை மேலும் அதிகரித்தாராம். இருந்தும் சில நாட்களில் ஒரு விவசாயி வீட்டில் திருடன் கைவரிசையை காட்டிவிட்டானாம். இந்த முறை காவலர்கள் திருடனை ஊகித்து விட்டார்களாம். இருப்பினும் தடயங்கள் இல்லை. இதை காவலர்கள் அரசரிடம் தெரிவித்தார்களாம். தடயங்கள் இல்லாவிட்டால் திருடனை பிடிக்க முடியாது என்பதை தலைமை காவலர் மன்னரிடம் தெரிவித்தாராம். திருடன் இந்த ஊரிலேயே இருந்தும் அவனை பிடிக்க முடியவில்லையே என வருந்திய அரசர் காவலை மேலும் பலப்படுத்தினாராம். அந்த சமயம் ஒரு முனிவர் அந்த ஊருக்கு வந்தாராம். அவர் தவம் பல செய்து கடவுளிடம் பல வரங்கள் பெற்றிருந்தாராம். மேலும் அவர் ஞானம் பெற்றவராகவும் இருந்தாராம்.
அரசர் முனிவரை சந்திக்க விரும்பி அவரை அரண்மனைக்கு அழைக்க முனிவரும் அரண்மனைக்கு வந்தாராம். அரசர் முனிவரிடம் தனிமையில் பேச விரும்ப அரசரும் முனிவரும் அரண்மனை நந்தவனத்தில் சந்தித்தார்களாம். முனிவர் அரசரிடம், இந்த நாட்டுக்கு வந்ததும் உங்களின் நல்லாட்சியைக் கண்டு வியந்தேன் என்று கூற, அரசர் முனிவரிடம், முனிவரே, இந்த ஊரில் ஒரு திருடன் உள்ளான். அவனால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு உள்ளனர். அவனை பிடித்து தண்டனை தரலாம் என்றால் அவன் திருடியதற்கு தடயம் ஏதும் இல்லை. அவன் காவலர்களிடமும் சிக்காமல் தப்பித்து விடுகிறான். நாட்டு மக்கள் பீதியில் உள்ளன. என்ன செய்யலாம் என கேட்க, சற்று நேரம் யோசித்த முனிவர் ரகசியமாக மன்னரிடம் ஏதோ கூறினாராம். பின் அரசவையில் அனைவரையும் சந்தித்துவிட்டு புறப்பட்டாராம் முனிவர். மறுநாள் மன்னர் காவலர்களை அனுப்பி திருடனை விருந்துக்கு அழைத்தாராம். திருடனும் நம் திருட்டு வேலை மன்னருக்கு தெரியாது என நினைத்து கொண்டு அரண்மனைக்கு சென்றானாம். அரண்மனையில் விருந்து முடிந்ததும் மன்னர் திருடனை தூக்கிலிட ஆணையிட்டாராம். அதன்படியே திருடனும் தூக்கிலிடப்பட்டானாம். நம்மை எதற்கு தூக்கிலிடச் சொல்கிறார் என தெரியாமலே திருடன் இறந்து போனானாம். மறுநாள் திருடன் தூக்கிலிடப்பட்டது மக்களுக்கு அறிவிக்கப்பட்டதாம். அப்போது திருடனுக்கு விசுவாசியாக இருந்த சிலர் அரசரிடம், ஏன் மன்னா அந்த அப்பாவியை தூக்கிலிட்டீர்கள் என கேட்க, அவன் ராஜ ரகசியத்தை திருடிவிட்டான் என பதிலளித்தாராம் மன்னர். அப்படி எந்த ராஜ ரகசியத்தை திருடினான் என அவர்கள் கேட்க, ராஜ ரகசியத்தை தெரிந்து கொள்ள நினைப்பதே பெருங்குற்றம், அதற்கும் பெரிய தண்டனை உண்டு என அரசர் கூற, அவர்கள் நமக்கு எதற்கு வம்பு என்று சென்று விட்டார்களாம். இப்போது மன்னர் நம் ராஜ்யத்தில் திருட்டு தொல்லை ஓய்ந்தது என எண்ணி மகிழ்ந்தாராம். அன்று மன்னர் அந்தப்புரத்திற்கு சென்றதும் அரசி, இன்று காலை சிலர் வந்து கேட்டார்களே, ஏன் ஒரு அப்பாவியை தூக்கிலிட்டீர்கள் என்று, அந்த காரணத்தை எனக்காவது சொல்லுங்கள் மன்னா என்று கேட்க, நான் தூக்கிலிடச் சொன்னது நம் நாட்டிலிருந்த நெடுநாளைய திருடனை என பதிலளித்தாராம் மன்னர். என்ன மன்னா சொல்கிறீர்கள் என அரசி கேட்க, நெடுநாளைய திருடனை தண்டிக்க முடியவில்லை என அன்று வந்த முனிவரிடம் நான் கேட்டபோது, நீதி நேர்மை நியாயம் என இருப்பவருக்குத்தான் சட்டம் பொருந்தும். சட்டத்தை மதிக்காத கொடியவர்களை சட்டப்படிதான் தண்டிக்க வேண்டும் என காத்திருக்க தேவையில்லை. நாட்டு மக்கள் நலன் கருதி தாங்கள் அவனை தண்டிக்கலாம் என முனிவர் கூறினார். அதனால்தான் ராஜ ரகசியத்தை திருடிவிட்டான் என தூக்கிலிடச் சொன்னேன் என்றாராம் மன்னர். இந்த திருடனைப் போல கொடிய செயல்களை தடயமே இல்லாமல் செய்தால் ஏதாவது ஒரு காரணத்திற்காக கடவுளால் தண்டிக்கப்படுவோங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட்ஸ், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.